Hi viewers, welcome to Sri Akshaya's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா மினி ஜாங்கிரி தான். கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே வீட்டில் நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு நிறைய பொருள்லாம் தேவைப்படாது. வீட்டில் இருக்க கொஞ்சம் பொருள்லையே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஜாங்கிரி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சுகர் சிரப் ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் அரை கிலோ சுகர் எடுத்திருக்கேன். அரை கிலோ சுகருக்கு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து சுகர் நல்லா கரைஞ்சி கொதித்து வரணும். அதாவது ஒரு கப் சுகர் எடுத்திங்கன்னா ஒரு கப் தண்ணி தான் அதோட அளவு. சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு கம்பி பதம் வரணும். ஸோ சப்போஸ் உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது அது தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம மாவு ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் 100 கிராம் உளுந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இட்லிக்கெலாம் மாவு அரைப்போம் இல்லையா, உளுந்த மாவு நல்லா பொங்க பொங்க, அதே மாதிரி நல்லா நைஸாக பொங்க பொங்க அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்க்குறத காட்டிலையும் கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா மாவு நல்லா பொங்க பொங்க அரைஞ்சி கிடைக்கும். பட் நான் இன்றைக்கி மிக்சியில் தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். இதோட நம்ம அரை ஸ்பூன் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் இதை வேற ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் நம்ம இன்னொரு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னா கார்ன்ஃப்ளவர் தான். நான் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சில பேர் இதில் அரிசி மாவு கூட சேர்த்துப்பாங்க. நான் இன்றைக்கி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல, ஒன்லி கார்ன்ஃப்ளவர் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் அரிசி மாவு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் உளுந்து ஊற வைக்கும்போது அதில் ஒரு ஸ்பூன் அரிசியும் ஊற வச்சு அரைச்சும் எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு பிஞ்சளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு மாவு தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். மாவு நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஒரு பைப்பிங் பேக்கில் மாற்றிக்கலாம்.
பைப்பிங் கவர் இல்லாட்டி இங்கே பால் கவர்லாம் இருக்கும் இல்லையா, அதில் கூட போட்டுட்டு நுனியை கட் பண்ணி நம்ம எண்ணெயில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து பைப்பிங் கவரில் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் பணியாரக்கல்ல எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் நம்ம ஒவ்வொரு குழியிலையும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் ஏன் நான் புளியிறேன்னா வந்து நமக்கு வந்து இது வந்து புளியிறப்போ அந்த குழியிலே தான் இருக்கும். ஸோ வெளியில் எங்கேயும் போகாது. ஸோ நம்மளுக்கு அந்த ஷேப்பும் கிடைக்கும், நல்லா ஈஸியாகவும் புழிஞ்சிடலாம். இது ஒரு ஆப்ஷன் தான். நம்ம நார்மல் பேனில் கூட நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து ஆல்ரெடி நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா இது ஊறணும். இப்போ சப்போஸ் சுகர் சிரப் வந்து உங்களுக்கு ஆறிடுச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் இதை சேர்த்து நல்லா ஊறி வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேன்லேயே நான் எப்படி செய்கிறதுன்னு காட்டியிருக்கேன். அதாவது இது வந்து ஒரு குழிவாக உள்ள பாத்திரத்தில் வந்து நம்ம பொரிச்சு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு தட்டையான ஒரு பாத்திரத்தில் தான் நம்ம பொரிச்சு எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி புழிஞ்சு விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா நம்மளுடைய ஜாங்கிரி ரெடி. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒன்று எடுத்து நான் பிரித்து காட்டுறேன். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா ஜூஸியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க. அந்தளவு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.